வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொளியில் ஒரு முக்கியமான ஆன்மீக தகவலை தான் பார்க்க போகிறோம். கேட்டவுடன் கிடைக்கும் நான்கு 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 தேவதை. ஏப்ரல் நான்கு அன்று அந்த சூட்சம நாளும் நேரமும் வருது. இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம கேட்டது உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம சித்தர்கள் வந்து வகுத்து வச்சுருக்காங்க இந்த சூட்சமமான ஒரு வழிபாடை. எப்போவுமே நம்மளை சூழ்ந்து ஒரு சூட்சகமான சில தேவதைகள் இருந்து கொண்டே இருப்பாங்க. நாம் எதை மனதார நினைக்கிறோமோ அதை அந்த தேவதைகள் ஆசீர்வதித்து அப்படியே நடக்க வேண்டும் அப்படின்னு ஆசீர்வதிப்பாங்க. அப்படி ஒவ்வொரு மாதமும் ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த தேவதைகள் வெளிப்படுவார்கள். அப்படி வெளிப்படக்கூடிய ஒரு நாள்தான் ஏப்ரல் நாலாம் தேதி. ஏப்ரல் மாதம் நான்கு நான்காம் தேதி அன்று இந்த சூட்சகமான நாள் வருது. இந்த நான்கு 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 என்று இந்த நான்கு சூட்சகமான தேவதைகள் ஒன்றாக வந்து நமக்கு ஆசீர்வாதத்தை தந்து நன்மைகள் அனைத்தும் நடக்க ஆசீர்வதிப்பாங்க. இந்த நேரத்தில் நாம் வந்து எதை நினைக்கிறோமோ அது வந்து அப்படியே நடக்க அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆசீர்வாதம். ஸோ நம்ம அந்த நேரத்தில் நமக்கு தேவையான ஒரு விஷயத்தை ந நினச்சோம் அப்படின்னா நம் மனதார வழிபட வேண்டிய ஒரு அது நம்ம மனதார ஒரு விஷயத்தை கேட்டு வழிபடுறோம் அப்படின்னா அதை வந்து அந்த தேவதை அப்படியே கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிப்பாங்க. இந்த நாள் வந்து ஏப்ரல் நான்காம் தேதி நான்காவது மாதம் நான்காவது நாள் காலை நாலு மணிலேருந்து நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் அல்லது மாலை நாலு மணிலேருந்து நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் இந்த நேரத்தில் வந்து இந்த தேவதைகள் வெளிப்படுறதாட்டு இந்த சூட்சம நேரம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெள்ளை விரிப்பில் நம்ம அந்த நேரத்தில் நம்ம ஒரு வெள்ளை விரிப்பில் உட்கார்ந்துருந்துட்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இருந்துக்கணும். வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இருந்துட்டு ஒரு தட்டில் வந்து பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அதை பரப்பி அதை நடுவில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கணும். வச்சுட்டு நாலு பிரியாணி இலை எடுத்து அதில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை வந்து அந்த நாலு நாலு தேவைகளை நம்ம எழுதிக்கிடலாம். நான்கு பிரியாணி இலையிலையும் நான்கு தேவைகளை எழுதி புனுகு தடவி வைக்கணும். இந்த தீபத்தை ஒரு நீங்கள் அந்த தீபத்தை ஒரு தேவதையாக பாவித்து உங்கள் பிரச்சனைகள் தீரணும், உங்கள் தேவைகள் பிரச்சனைகள் எல்லாமே தீரணும், உங்களுடைய தேவைகள் நீங்கள் வேண்டியது கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுனா அவங்க அது வந்து அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசிகள் வழங்குவாங்க. ஸோ அந்த தேவதைகள் மூலமாக நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஃபஸ்ட்டில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குலதெய்வம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த குலதெய்வத்தோட பெயர் சொல்லி நம அப்படின்னு சொல்லணும். ஓம் உங்களுடைய குலதெய்வத்தோட நேம் பெயர் சொல்லணும். அடுத்தது நம. இப்போது எங்களுடைய குலதெய்வம் வந்து காமாட்சி அம்மன். ஸோ நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ஓம் காமாட்சி தேவியே நம அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அது மாதிரி உங்கள் குலதெய்வத்தோட பேரை வந்து இது பண்ணிவிட்டு அதில் நம அப்படின்னு இருபத்தி ஏழு முறை இதை வந்து சொல்லணும். இதில் வந்து குலதெய்வம் தான் முதல் தேவதையாக நம்ம வந்து பாவிக்கிறோம். இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு நம்ம நாலு பிரியாணி இலையில் நாலு தேவைகளை எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு பிரியாணி இலையை எடுத்து ஃபஸ்ட்டு இருபத்தி ஏழு முறை அந்த மந்திரத்தை சொல்லி எரிக்கணும். இது மாதிரி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு முறை நாலு வாட்டி சொல்லி அந்த நாலு பிரியாணி இலையையும் எரிக்கணும் நீங்கள். அது சொல்லி முடித்த பிறகு உங்கள் ஆசை மற்றும் தேவைகள் நிறைவேற ஓம் குல தேவதை வசிய வசிய, இன்னொருக்கா சொல்கிறேன், ஓம் குல தேவதை வசிய வசிய இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை சொல்லணும். அடுத்தது ஓம் சகல தேவதை வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தியர்த்தம். இன்னொருக்கா சொல்கிறேன், ஓம் சகல தேவதை வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தர்த்தம். இந்த மந்திரத்தை நாற்பத்தி நாலு முறை சொல்லணும். அப்படி இல்லைன்னா நானூற்றி நாற்பது டைமும் நம்ம சொல்லலாம். நாற்ப நாற்பத்தி நாலு டைம், அப்படி இல்லைன்னா நானூற்றி நாற்பது டைம் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை அந்த சூட்சம நேரத்தில் யார் ஒருத்தங்க சொல்லி பிரார்த்தனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு கேட்டது கேட்டது மாதிரியே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஐதீகம். இதை வந்து நம்ம முடித்த பிறகு நீங்கள் தட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பச்சை பயிரை வடக்கு திசை நோக்கி தூவி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் நினைத்தது அந்த சூட்சம நேரத்தில் நடந்தே தீரும். நீங்கள் நினைத்தது இந்த சூட்சம நேரத்தில் வந்து நடந்தே தீரும். இந்த மந்திரத்தை அந்த சூட்சம நேரத்தில் யார் ஒருத்தர் பிரார்த்தனை சொல்லி பிரார்த்தனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கேட்டது கேட்டது போலவே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. முழுமையான நம்பிக்கையுடன் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நீங்கள் நினைத்தது அந்த சூட்சம நேரத்தில் நடந்தே.